50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நடக்கலை அப்படின்னு செய்தி சொன்ன தினகரன்ட்ட தான் போய் கேட்கணும். அந்த 50 பேர் யாருன்னு. இருந்தவங்கள்ட்ட கைபேசியை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, 2 புத்தகங்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இல்லாத வீடுகளை அதுவும் எடுக்க முடியல, 2 புத்தகத்தை மட்டும் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ எந்த விதமான பல கோடி பணம், பல முக்கிய தாஜ்வேஜ்கள் அப்படி இப்படின்லாம் எந்த இதுவுமே கைப்பற்றிதா என்னையே இது வரைக்கும் சொல்லலை. சரியா 5:50க்கு வந்திருந்தாங்க. என்னோடய அக்கா தான் இருந்தாங்க. அவங்க தான் தம்பி யாரோ தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் முகத்தை குறைச்சிட்டு வந்து பார்த்தா நாங்கள் எண்ணெயிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னா, சரி முகத்தை கழுவிட்டு வந்துட்டா அப்படின்னா அனுமதிச்சாங்க. அவங்க தங்கியிருந்த இடத்துல போகும்போது துப்பாக்கி செய்வது எப்படி அப்படிங்கிறது பொருட்கள் நிறையா இருந்தது. எப்படின்னு பார்த்தா யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதாகவும் அந்த 2 பேர் மேலே வழக்கு. அந்த 2 பேரும் எங்களுக்கு யாருன்னு தெரியல. விடுதலை புலிகள் மீது ஆர்வம் கொண்ட இன்னொரு அமைப்பாக நாம் தமிழர் வேறு இருக்குது. அவங்க ஒரு அமைப்பு கட்டணும்னு சொல்கிறாங்க. அதனால அது விடுதலை புலிகளை போன்ற அமைப்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை வந்து முதல்ல காவல்துறை பதிவு பண்ணி விடுதலை புலிகள் அமைப்பை நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்குது. நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால தான், ஏன்னா விடுதலை புலிகள் அமைப்பு என்பது விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பான புத்தகங்கள் பொது கண்காட்சியில், பொருட்காட்சிகள் நம்ம விற்க புத்தக கண்காட்சியில் விற்கிறாங்க. காணொலி இணையதளத்தில் இன்னும் கிடைக்குது. உண்மையிலே அதை தடை செஞ்சு சரியாக அது பண்ணியிருந்தால் நீங்கள் அது சம்பந்தமான அத்தனையும் அழிச்சிருக்கலாம். அவங்க தடை செஞ்சிருக்கலாம் அரசாங்கம். அப்படி செய்யாத புத்தகங்களை தான் நம்ம படிக்கிறோம். வெளிநாடுகளில் உங்களுக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வெளிநாடுகளில் தொடர்பு இருக்குது. அவங்க ஒரு எண்ணை தேடுனாங்க. என்னோட கைபேசியில் ஒரு எண்ணை அவங்க இது பண்ணால் அந்த எண்ணெய் அதில் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களே பேசிக்கிட்டாங்க. அவன் கைபேசியை எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள் பரிசோதனை பண்ண போகிறோம். இப்போ வீடு முழுக்க எடுத்து பார்த்தாங்க. அவ்வளோ. அதை வழக்கம் போல் புத்தகங்கள், நாட்காட்டிகள், தலைவர் படங்கள்
தேர்தல் நேரத்தில் NIA சோதனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது இதில் வந்து கருதுறீங்களா?
இல்லை கண்டிப்பாக இருக்குது. முன்னறிவிப்பு இல்லாமல் எங்கள் வீடுகளில் சோதனை எடுக்கிற அளவுக்கு ஆதாரம் கிடைச்சுதான் நீங்கள் எங்களை கைது பண்ணிருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களை கையில் வச்சிருக்கிறது மூலமாக பிஜேபிக்கு, திமுக எதிரான கட்சி பிஜேபின்னு ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட் படி பார்த்தா பிஜேபி விட அண்ணன் சீமானுக்கு விடுகிற வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கு. அண்ணாமலை எப்பெல்லாம் ஒரு வாய் திறக்காரோ அந்த நேரம்லாம் இங்கே ஒரு குண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். திமுக பற்றி ஒன்று சொல்லுவார், உடனே ரைடு வந்து விழும். திமுக பற்றி ஒரு இதை கொடுப்பாரு, உடனே ரைடு வந்து விழும். ஏன்னா இது திட்டமிட்ட சதிதான். நாம் தமிழரை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதற்கும் நாம் தமிழரோட வளர்ச்சியை தடுப்பதற்குமான ஒரு திட்டமிட்ட பாரதிய ஜனதா கட்சியோட மூளை தான். நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒருத்தர் சொல்லி தான் நியாயம் உண்டு. ஒரு மாநில பொறுப்பாளர், ஒரு மண்டல பொறுப்பாளர் சொன்னால் பாருங்க, அவர் உங்க நீங்கள் விடுங்க, பத்திரிகை விடுங்க, உங்கால் சொல்றாருல அப்படின்னு கேட்கலாம். சவுக்கு சங்கரன் நாம் தமிழர் கட்சி கிடையாது, அவர் ஒரு யூடியூபர். அப்படியெல்லாம் சாதாரண விட்டுற முடியாது. ஏன்னா நடந்தது நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு மாரிதாஸ் நீதிமன்றத்தில் பார்ப்போம். ரொம்ப சங்கடப்படுவீங்க, பின்விளைவுகள் ரொம்ப இதாக இருக்கும்.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் isai mathivanan அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ரீசெண்டாக நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா என்ஐஏ சோதனை வந்து நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்ட இடங்கள்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்கவே இந்த என்ஐஏ சோதனை என்பது தீவிரமாக வந்து நடந்தது. அதுவும் குறிப்பாக saattai duraimurugan, இடும்பாவனம் கார்த்தி, அப்புறம் உங்களுடைய வீடு, அப்புறம் தென்னகம் விஷ்ணு, இன்னும் பல முக்கிய பிரமுகருடைய வீடுகளில் வந்து சோதனை நடத்தப்பட்டது. என்ன நடந்துச்சு? ஆனால் அதே சமயம் நேற்று வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராயிருக்கீங்க என்ஐஏ ஆஃபீஸில். ஸோ என்ன நடந்தது?
முதல்ல நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல ஒரு திருத்தம், 50க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நடக்கலை அப்படின்னு செய்தி சொன்ன தினகரன்ட்ட தான் போய் கேட்கணும் அந்த 50 பேர் யாருன்னு. ஏன்னா இப்போ நீங்களே பட்டியலிட்டீங்க, நண்பர் துரைமுருகன், தம்பி இடும்பாவனம் கார்த்தி, தம்பி தென்னக விஷ்ணு, நான், இன்னும் 2 பேர் ரஞ்சித், ஒரு 7 பேர் வீடு தான். இது வந்து என்ஐஏ தரப்பில் கொடுக்கப்பட்ட அறிக்கை. அவங்க 7 பேர் வீட்டு தான் போயிருக்காங்க. மிச்சம் 43 பேர் வீட்டுக்கு யார் போனாங்க அப்படிங்கிறத தினகரன் சொல்லணும், இல்லை உங்களை மாதிரியான பத்திரிகையாளர் கண்டுபிடிச்சி சொல்லணும். ஏன்னா போகிற போக்கில் ஒரு செய்தி, பொய் செய்தி வந்து அவ்வளோ இதாக மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய ஊடகங்களாக இருக்கக்கூடிய, அதாவது இந்தியாவில் என்ன சொல்லலாம்னா 4வது தூண், பெரிய தூணு வந்து பத்திரிகை இந்த ஊடகம்.
இல்லை, செய்தித்தாள் எல்லாமே அது மாதிரி தான்
நான் இதில் இவ்வளோ பெரிய அபத்தமான செய்தியை வந்து தொடர்ச்சியாக பரவிட்டே இருக்கு. இந்த ஒரு வார காலமாக அந்த செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. நான் இதன் மூலமாக சொல்ல நினைக்கிறது என்னென்னா, ஒன்று ரைடு நடந்தது எங்ககிட்ட, அதாவது எங்களை மாதிரி பிள்ளைங்க ரைடு நடத்துனது என்னையே. இந்த 2 பேரும் சொல்லியிருக்கணும். 2 பேரும் சொல்லாமல் 50 இடம் 50, அப்போ இந்த முதல்ல இந்த 50 இடம் என்பதே முதலில் தவறு. குறிப்பிட்டு 7 இடத்துல நடத்துனாங்க. அது 7 பேர் வீடுகள், அதில் 2-3 பேர் அங்கே வீடுகள் இல்லை. நாங்கள் இருந்தோம். இருந்தவங்கள்ட்ட கைபேசியை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, 2 புத்தகங்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இல்லாத வீடுகளை அதுவும் எடுக்க முடியல, 2 புத்தகத்தை மட்டும் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ எந்த விதமான பல கோடி பணம், பல முக்கிய தாஜ்வேஜ்கள் அப்படி இப்படின்லாம் எந்த இதுவுமே கைப்பற்றியதா என்னையே இது வரைக்கும் சொல்லலை. இருந்தாலும் சோதனை நடத்துகிறாங்க இல்லையா, எங்களுக்கு எந்த சம்மனும் கொடுக்கல. சோதனை நடத்த போகிறாங்கிறத எங்களுக்கு முதல்ல தெரிவிக்கலை. திடீர்னு வந்தாங்க. காலை 5 மணி, 5:30, 5:50 அப்படிலாம் வந்திருந்தாங்க. ஒரு இடம் நம்ம வீடு, என் வீட்டில் பார்த்தீங்கன்னா 5:50 சரியா 5:50க்கு வந்திருந்தாங்க.
விடிய காலையில் வந்துட்டாங்க.
என்னோடய அக்கா தான் இருந்தாங்க. அவங்க தான் தம்பி யாரோ தேடி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் முகத்தை குடைச்சிட்டு வந்து பார்த்தா நாங்கள் எண்ணெயிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னா, சரி முகத்தை கழுவிட்டு வந்துட்டா அப்படின்னா அனுமதிச்சாங்க. முகம் கழுவிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த வழக்கமான சரி இதை காட்டினாங்க, பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. அதில் என்னன்னு பார்த்தா 2022 சேலம் ஓமலூர் பக்கத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாலையில் அது இது இயல்பாக நடக்கிறதா, வழக்கு எப்படி பதிவு பண்ணாலும் காவல்துறை ஒரு கட்டுக்கதை எழுதும் இல்லையா, அது மாதிரி இது உண்மையிலே நடந்ததா நடக்கலாங்க. ரெண்டாவது, அவங்க பரிசோதனை பண்ணும்போது வாகன தணிக்கை பண்ணும்போது 2 பேரும் பிடிச்சதாகவும், அவங்கள்ட்ட வந்து நாட்டு துப்பாக்கி சார்ந்த பொருட்கள் இருந்ததாகவும், அவங்க தங்கியிருந்த இடத்துல போகும்போது துப்பாக்கி செய்வது எப்படி அப்படிங்கிறது பொருட்கள் நிறையா இருந்தது. எப்படின்னு பார்த்தா யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னதாகவும் அந்த 2 பேர் மேலே வழக்கு. அந்த 2 பேரும் எங்களுக்கு யாருன்னு தெரில.
தனிப்பட்ட முறையில் எனக்கும் தெரில. பின்னாத்தி நாங்கள் விசாரணைக்கு வந்து எங்கள் பிள்ளைங்களோட பேசும்போதும் எங்களுக்கும் தெரில. அவரோடு தொடர்புடைய கபிலன் அப்படின்னு ஒருத்தரையும் காவல்துறை கைது செய்ததாக சொன்னாங்க. அவரும் நமக்கு யாருன்னு தெரியல. அவங்க கிட்ட நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எங்களை போன்றவங்களோட தொடர்பு எண் இருந்ததாகவும், அவங்க ஒரு அமைப்பை விடுதலை புலிகளை போல ஒரு அமைப்பு கட்ட நினைச்சாங்க. அவங்களுக்கு விடுதலை புலிகள் மீது ஒரு ஆர்வம் இருக்குது. விடுதலை புலிகள் மீது ஆர்வம் கொண்ட இன்னொரு அமைப்பாக நாம் தமிழர் வேறு இருக்குது. அவங்க ஒரு அமைப்பு கட்டணும்னு சொல்கிறாங்க. அதனால அது விடுதலை புலிகளை போன்ற அமைப்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை வந்து முதல்ல காவல்துறை பதிவு பண்ணி தமிழக கியூ பிரான்ச்சுக்கு மாற்றி, அதுக்கப்புறம் அப்படியே என்ஐக்கு மாற்றி விடுறாங்க. அந்த சந்தேகத்தின் பேரில் இவங்க ஃபோன் அவங்ககிட்ட, எங்கள் நம்பர்லாம் எப்படி அவங்ககிட்ட இருந்தது அப்படின்னு. இதில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு அமைப்பு கட்டணும்னு சொல்லி சொன்னாங்களே, இப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, விடுதலை புலிகளோட துணை அமைப்பு ஏதாவது கட்ட முயற்சி பண்ணாங்களே, விடுதலை புலிகளையே மீள் கட்டமைப்பு தயார்படுத்துறாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வியை பத்திரிகைகளில் போட்டிருக்காங்க. உண்மையெல்லாம் காவல்துறை என்ன சொல்லுது அந்த வழக்கில், அந்த எஃப்ஐஆரில் நம்ம போய் பார்த்தோம்னா என்ன சொல்லுதுன்னா, அவங்க ஒரு அமைப்பு கட்ட நினைக்கிறாங்க. ஒரு அமைப்பு அது எதற்கு அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் சாராய கடை இருக்குது. அது அவங்களை அந்த இளைஞர்களுக்கு பிடிக்கலை. ஏன்னா அடுத்த தலைமுறை வந்து இப்படி நாசமாக போகிறத அவங்க விரும்பலை. அதே போல் அனுமதி பெறாத கல் குவாரி, மணல் குவாரி இப்படி குவாரிகளை இருக்கக்கூடாது, அதெல்லாம் அடிச்சு உடைக்கணும். இதுக்கு என்ன பண்ண முடியும்? குண்டு வச்சா தரிசனம் இங்கிட்டு துப்பாக்கி இந்த இதனால் நமக்கு ஆயுதம் வேணும், அதன் அடிப்படையில் ஆயுதம் தயாரிச்சாங்க அப்படின்னு இது தெளிவாக அந்த எஃப்ஐஆரில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கும் விடுதலை புலிகளுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரில. இதற்காக விடுதலை புலிகளோடு நாம் தமிழர் ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தமிழர் இருக்கக்கூடிய எங்களை அவங்களை இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு காவல்துறை ஒரு சந்தேகம் வந்தவுடனே சரி பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பரிசோதனை தான் பார்க்குறேன். இதை நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நவீன், சக்கரவர்த்தி, இன்னொரு ஏதோ பாலா ஏதோ பொருள், அவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரியாது, கபிலனும் தெரியாது. 2022 நம்ம இதை கேள்விப்பட்டோம். இப்போ சொல்கிறதுனால அந்த வழக்கை வந்து நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது, இந்த சோதனை வந்ததுனால. இல்லைன்னா அந்த வழக்கை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது.
இப்போ விடுதலை புலிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்கிறீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பிரபாகரன் அவர்களை தான் முன்னிறுத்தி ஒரு அரசியலை வந்து கொண்டு போயிட்டுருக்கீங்க, தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்கவே அது மாதிரி தான் கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இது வந்து புலிகளோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து உங்களை நெருக்கும் போது இதில் பின் வாங்குறீங்களா நீங்கள்?
நீங்கள் புலிகளோட தொடர்பு இருக்குன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். புலிகள் இல்லைன்னு நான் என்னையும் சொல்லிருச்சு, உலகமும் சொல்லிருச்சு, இந்தியாவும் சொல்லிருச்சு, இலங்கையும் சொல்லிருச்சு. இன்னொரு புலிகள் இருக்கான்னு நம்ம ஒரு வாதம் பண்ண முடியாது. என்னையும் புலிகளை பற்றி பேசலை. புலிகள் போல ஒரு அமைப்பை, புலிகளில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகள்லேருந்து யாரோ ஒருத்தர் இறந்துராம ஓய்வா எங்கேயோ ஒளிஞ்சிருந்து மறைஞ்சிருந்து அவங்களோட உதவியின் மூலமாக தமிழக இளைஞர்களை பிடிச்சு அப்படி பண்ணிட்டா அப்படின்னு ஒரு சந்தேகப்படுறாங்க. நீங்கள் அது போக விடுதலை புலிகள் அமைப்பை நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான், ஏன்னா விடுதலை புலிகள் அமைப்பு என்பது தமிழர்களுக்காக அங்கே பாடுபட்ட அமைப்பாக தான் நாம் தமிழர் கட்சி பார்க்குது. ஆனால் இங்கே அது தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருக்கிறது. ஆனால் தடை செய்யப்பட்ட அமைப்பை பற்றி உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்குது, நம்ம பேசலாம் அவங்க படங்கள் பெறுது. ஏன்னா விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பான புத்தகங்கள் பொது கண்காட்சியில், பொருட்காட்சிகள் நம்ம விற்க புத்தக கண்காட்சியில் விற்கிறாங்க, காணொலி இணையதளத்தில் இன்னும் கிடைக்குது. உண்மையிலே அதை தடை செஞ்சு சரியாக அது பண்ணி தான் நீங்கள் அது சம்பந்தமான அத்தனையும் அழிச்சிருக்கலாம், அவங்க தடை செஞ்சிருக்கலாம் அரசாங்கம். அப்படி செய்யாத புத்தகங்களை தான் நம்ம படிக்கிறோம். அவங்க இத்தனை பத்தாண்டு காலத்தில் இதுக்கு முன்னாடி நாம் தமிழருக்கு முன்னாடி இந்த அரசியலை பேசுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம சொல்கிறது என்னன்னா, ஒரு ஆயுத அமைப்பை உருவாக்குறோமானா அதில் சம்மந்தம் இல்லை. அப்படி ஒரு நோக்கம் நாம் தமிழர் கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி 14 ஆண்டு காலமாக இங்கே அரசியல் சித்தாந்தத்தில் இயங்குது. இந்த ஜனநாயக முறைக்கு உட்பட்ட அரசியல் சித்தாந்தத்தில் நாங்களும் ஈழம், தனித்தமிழ் ஈழம் வேணும்னு விரும்புகிறோம். நீங்கள் அதுவே கூட ஒரு பிரிவினைவாதம் தானே அப்படின்னு ஒரு தோணலாம், அது ஒரு கேள்வி எழலாம். நாங்கள் தனித்தமிழத்தை எப்படி பெறுறோம் அப்படின்னு பார்த்தா, எங்கள் இயக்கமாக நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அறப்போராட்டமாக இலங்கையில் தொடங்குச்சு ஐயா சந்தை செல்வா அவர்கள் காலத்தில், அது தோற்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆயுத போராட்டமாக ஐயா தலைவர் பிரபாகரன் அவர்கள், அதுவும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அதே அரசியல் போராட்டமாக இங்கே முன்னெடுக்கிறோம். ஆனால் அங்கே நடந்தது தமிழ், அதே இலங்கையில், ஆனால் இங்கே நாங்கள் நடத்துறது தமிழ்நாட்டில். அப்போ நாங்கள் எப்படி அவங்களுக்கு இலங்கைக்கு போய் அங்கே தனித்தமிழத்தில் வாங்க தனித்தமிழீழத்தை பெற முடியும் அப்படின்னா, இங்கே ஒரு அரசியல் நகர்வை ஏற்படுத்தி இங்கே ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இந்திய அரசோட, அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசோட துணையோட ஒரு அழுத்தம் கொடுத்து உலகத்தில் வாழக்கூடிய எல்லாம் பரவி வாழக்கூடிய ஈழத்தமிழ்கிட்ட ஒரு பொது வாக்கெடுப்பு, தனித்தமிழீழம் வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி அவர்கள் வேணும்னா தனித்தமிழீழம், வேண்டாம்னா தமிழ். இதை ஒரு மாநில அரசு செய்ய முடியுமானா ஏற்கனவே வரலாறு உங்களுக்கு இருக்குது. மேற்கு வங்காளம் அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து தான் இந்தியாவோட இராணுவத்தின் துணையோடு பிரிக்கப்பட்டதான் வங்கதேசம். அப்போ ஒரு மாநிலம் நினைச்சா அதை செய்ய முடியும். அந்த இடத்திற்கு என் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி அரசு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அரசியல் ரீதியாக போராடுற எங்க மேல வீண் பழி சுமத்துறதா ஆயுத கலாச்சாரம்.
ஓகே, இப்போ இந்த என்ஐஏ விசாரணைகள் வந்து என்னென்னலாம் உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்க, ரைஸ் பண்ணாங்க?
இல்லை, இப்போ வீட்டுக்கு பரிசோதனை பெற வரும்போது அவங்க எந்த விதமான தகவலும் பெருசாக எடுக்கல. அவங்களோட நோக்கம் முழுக்க என்னவா இருந்ததுன்னா, வெளிநாடுகளில் உங்களுக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வெளிநாடுகளில் தொடர்பு இருக்குது. இப்போ அது என்ன மாதிரியான தொடர்பு அப்படின்னு அவங்க வந்து அப்போ எழுப்பவும் இல்லை. நாங்களும் அது அதாவது கேட்ட கேள்விக்கு மட்டும் தான் நம்ம பதில் சொல்ல முடிஞ்சது. அது அப்போ அது என்ன மாதிரியான தொடர்புகள்னு கேட்காதனால நம்ம தொடர்பு இருக்குன்னா தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்க ஒரு எண்ணை தேடுனாங்க. என்னோட கைபேசியில் ஒரு எண்ணை அவங்க இது பண்ணால் அந்த எண்ணு அதில் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களே பேசிக்கிட்டாங்க. அவள் கைபேசியை எடுத்துகிட்டு போகிறோம், நாங்கள் பரிசோதனை பண்ண போகிறோம். இப்போ வீடு முழுக்க எடுத்து பார்த்தாங்க. அவ்வளோ. அதை வழக்கம் போல் புத்தகங்கள், நாட்காட்டிகள், தலைவர் படங்கள், நான் என்னோட நாங்கள் சாதாரணமாக படிக்கிற புத்தகம், என்னோட உடை இருக்குது, அவ்வளோதான் இருந்ததுனால ஒன்றும் பெரிய அளவில் சோதனைகள் எடுக்க முடியல. என்னோடய அலுவலகம் நான் நடத்துகிற ஸ்டுடியோலையும் வந்து சிஸ்டம், மெயில் ஐடி அப்படி இல்லை. அவங்களுக்கு அவங்க சின்ன சின்ன பொருளை கூட ஒரு நாம் கிழிச்சு போட்டிருந்த ஒரு சின்ன துண்டு பேப்பரை கூட எடுத்து பார்த்தாங்க. ஒருவேளை அவங்க வெளிநாடுகள்லேருந்து எனக்கு ஏதாவது வரப்பட்டிருக்குமா, அந்த காகிதமோ அந்த தபால்களோ அப்படி ஏதாவது இருக்குமா அப்படின்னு. இரண்டாவது பாஸ்போர்ட்டே கிடையாது. ஏன்னா இன்னும் வழக்கு இருக்கிறதுனால தான் நார்மலாக அந்த மேடையில் பேசின வழக்குனால இன்னும் தராமல் இருக்காங்க. கடவுச்சீட்டு இல்லாத நம்ம வெளிநாடு பயணமும் கிடையாது. அதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கேட்டு போயிருக்கீங்களா வெளிநாட்டுக்கு அப்படின்னாங்க. ஆசை தான், ஆனால் கொடுக்க மாட்டேங்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படியே அவங்க ஏதோ ஒரு இதை மனசில் வச்சு தேடினாங்க. ஆனால் என்னங்கிறத அப்போ வெளிப்படையாக சொல்லலை. அப்போ நம்மளால் எதுவும் சொல்ல முடியல. நானும் கேட்டேன், நீங்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா கூட நான் அதுக்கு பதிலளிக்க முடியும் போது அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணலை. சரி, அதுக்கு மேலே அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பரிசோதனை முடியல. கிட்டத்தட்ட 4-5.5 மணி நேரம் முடிச்சுட்டு அந்த என்னோட கைபேசியையும் அதுலேருந்து சிம் கார்டு, மெமரி கார்டு அது மட்டும்தான் பரிசோதனை. என்கிட்ட புத்தகங்களையும் அந்த புத்தகங்களை அவங்களும் அதை எடுக்க ஐடியா இருந்தாங்க. அப்புறம் அவங்க மேலதிகாரிகிட்ட பேசினாங்க. இது எல்லாமே புத்தக கண்காட்சியில் கிடைக்கக்கூடியதான். இப்போ நான் சொன்ன 2ஆம் தேதி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா, ஒரு 13ஆம் தேதி வந்தீங்கன்னா திருநெல்வேலியில் புத்தக கண்காட்சி இருக்குது, இதே புத்தகங்கள் அங்கே ஆயிரக்கணக்கில் வாங்கிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அது பிரிண்டட் புத்தகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு போயிட்டாங்க.
தேர்தல் நேரத்தில் என்ஐஏ சோதனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிற இதில் வந்து கருதுறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக இருக்குது. என்ன காரணம்னா 2022 போடப்பட்ட வழக்கு நம்ம என்னையுமே அவ்வளோ குறைச்சி மதிப்பிடக்கூடாது. காவல்துறையுமே என்ன உடனே எடுத்த உடனே சோதனை பண்ணணும்னா எடுத்த உடனே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த வழக்கை அவங்க உற்று நோக்கிட்டே இருந்துக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்துக்கலாம். அதில் ஒரு பிடி கிடைக்கும் போது போகலான்னு நினச்சிக்கலாம். அதில் நம்ம குறை இல்லை. நாங்கள் கேட்குறது என்னன்னா, உங்களுக்கு ஒரு ஆதாரம் கிடைச்சிருந்தா எங்கள் சோதனைக்கு வரக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட முன்னறிவிப்பு இல்லாமல் எங்கள் வீடுகளில் சோதனை எடுக்கிற அளவுக்கு ஆதாரம் கிடைச்சிருந்தா நீங்கள் எங்களை கைது பண்ணிருக்கலாம்.
இல்லை ஒரு டேட்டா ப்ளஸ் வந்து சில ஆவணங்கள்லாம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்காம வந்து என்ஐஏ வந்து பயங்கரமான ஒரு புலனாய்வு அமைப்பு.
இறங்காது அமைப்பு
ஸோ அந்த ஒரு புலனாய்வு அமைப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற பட்சத்தில் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து இது ட்ரூ தான் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்காம வந்து வருவாங்களா?
இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்படியான ஒரு ஆதாரம் இருந்திருந்தா எங்கள் வீட்டில் நீங்கள் சொல்லாமல் ரெய்டு வந்தது சரி, சோதனை நடத்துறது. ஏன்னா உங்களுக்கு பொருள் இருக்குது, திடீர்னு போனால் தான் அதோட சார்ந்த எதையாவது நம்ம தூக்க முடியும் அப்படிங்கும்போது நியாயம். அடிச்சிங்க, அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல. சரி, கையில் இருக்கிற ஏதாவது காட்டி நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அதுவும் கேட்கல. திருப்பி சம்மணம் கொடுத்து விசாரணைக்கு வர சொல்லிட்டீங்க. இதை நீங்கள் முதலே சொல்லியிருக்கலாமே, சம்மணம் கொடுத்து. அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது எண்ணெய் மீது இருக்கிற மதிப்பு குறையுது குறையல அப்படிங்கிற, எண்ணெய் நடவடிக்கையில் சரி தவறு அப்படிங்கிறத விட ஒரு பின்புலம் அரசியல் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்படுது. என்ன காரணம்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் அமைப்பு, அதாவது அரசு நிர்வாகம் முழுக்க ஒரு அரசியலுக்கு உட்பட்டதாக இருக்குது. நீங்கள் அதை மறுக்கவே முடியாது. உச்சமன்ற நீதிமன்றத்திலிருந்து, நீதிபதிகள் நியமிப்பிலிருந்து, கல்லூரிகளுக்கு ஆளுநர் நியமிப்பிலிருந்து, ஒரு மாநில ஆளுநர் போட்டு எல்லாமே வந்து அவங்கவுங்க ஆட்சிக்கு வந்தோன்னே அவங்களோட கைப்பாவைகளாக போட்டுக்கிட்டே இருக்காங்க. சட்டமே மாறுது. தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நேரத்தில் நீதிபதியை மாற்றிட்டு வேறு நீதிபதியை கொண்டு வந்து முதல்ல இருந்து கேஸை ரீஓப்பன் பண்ணி அது இது அது செல்லாத அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். அந்த இது நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த எண்ணெயும் ஒரு வேளை பழி வாங்கப்படுதோ, அரசியல் நகர்வுக்காக மடைமாற்றப்படுகிறதா? ஏன்னா ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, விடுதலை புலிகள் அமைப்போட தடை இன்னொரு சில மாதங்களில் முடிய இருக்குது. 3 ஆண்டு 4 ஆண்டுக்கு ஒருக்கா நீட்டிப்பாங்களே, அது முடிய போகுது. ஸோ அதை நீட்டிக்கிறதுக்கு ஒரு காரணம் தேவைப்படுது. இன்னும் வெளிநாட்டில் இலங்கை விடுதலை புலி இருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இலங்கையில் விடுதலை புலி இருக்குன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அப்போ ஒரே ஒரு காரணம் இந்தியாவுக்குள்ளே ஏதாவது சொல்லி ஆகணும். அதனால் இங்கே தமிழ் பேசக்கூடிய அமைப்பாக நாம் தமிழர் இருக்குது. அதாவது ஈழத்தமிழர்கள் தமிழர்கள். ஸோ தமிழர்களுக்குள்ளே தான் அதை மெர்ஜ் பண்ண முடியும், வேறு எங்கேயும் போக முடியாது. அதனால் நாம் தமிழர் மேலே பழி போட்டு அந்த தடை நீட்டிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் ஏன் நாம் தமிழரை போடணும், திமுக போட்டுடலாம்ல, அதிமுக போட அவங்களும் தமிழர் தானே, அப்படி போட்டுடலாம்னு ஒரு கருத்து வந்தால் நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்று அரசியல் தத்துவத்தை இந்தியா முழுமைக்குமே ஒரு மாற்று அரசியல். ஏன்னா எல்லா தேர்தலையும் தனிச்சு நிற்கக்கூடிய தகுதியாக 4 தேர்தலாக இது நாம் தமிழர் கட்சியாக வந்திருக்கு. இந்த தேர்தலை பொறுத்தளவும் கூட பாராளுமன்றத்தில் இன்னும் தொடங்கவே இல்லை. நீங்கள் கூட்டணி முடிவு செய்யலை, பங்கீடு முடிவு செய்யலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுகப்படுத்திருச்சு. அண்ணன் பரப்புரையை தொடங்கிட்டாங்க. போகிற இடங்கள்ல நடக்கும், நீங்களும் தெரிஞ்சிருக்கும். தென்காசி மாவட்டம் சுரண்டையில் கூட்டம், கோயில்பட்டியில் நடந்த கூட்டம்லாம் முடியலை.
கிட்டத்தட்ட 6 தொகுதிகள் அறிவிச்சிட்டாங்க.
அப்போ சீமானுக்கு திரள்களை புதிய இளைஞர்களை பற்றி ஒரு பயம் இந்த ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குது. காரணம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களை கையில் வச்சிருக்கிறது மூலமாக பிஜேபிக்கு திமுக எதிரான கட்சி பிஜேபின்னு ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட் படி பார்த்தா பிஜேபி விட அண்ணன் சீமானுக்கு விடுகிற வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. அப்போ இதை எப்படி நேர் செய்யறது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மீது ஒரு பழி சுமத்தி அவர் ஒரு தீவிரவாத கட்சி இல்லை ஒரு தேச துரோக கட்சி மாதிரி சொல்லி நாம் தமிழருக்கு வரக்கூடிய இளைஞர்களையும் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தக்கூடிய புதிய தலைமுறை பிள்ளைங்களை அதிலிருந்து நகர்த்திட்டா நாம் தமிழரோட சதவீதத்தை குறைச்சலே நாம் தமிழர் முடக்க கூட செய்யலாம். ஏன் அந்த வார்த்தை நான் சொல்றேன்னா, 2023 தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
இப்போ ரீசெண்டாக கூட ஒரு விஷயத்தை
அதை அப்போ இதை ஒரு ஒரு இன்னொரு கட்சியை பற்றி இன்னொருத்தர் ஒரு குறை சொல்லலாம். நீங்கள் ஊழல் பண்ணீங்க, நீங்கள் தப்பு பண்ணீங்க, நீங்கள் அன்னைக்கு பேசுனீங்க, இன்னைக்கு பேசுறீங்கன்னு சொல்லலாம். அந்த அது பண்ணலாம், தப்பு இல்லை, அதில் நியாயம் இருக்குது, தப்பு இருக்காரு.
விமர்சனம் குற்றச்சாட்டு வேறு,
ஆனால் கட்சியே இருக்காதுன்னு சொல்றாருன்னா இதில் என்ன வச்சுக்கல, அண்ணாமலை எப்பெல்லாம் ஒரு வாய் திறக்காரோ அந்த நேரம்லாம் இங்கே ஒரு குண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். திமுக பற்றி ஒன்று சொல்லுவார், உடனே ரைடு வந்து விழும். திமுக பற்றி ஒரு இதை கொடுப்பாரு, உடனே ரைடு வந்து விழும். இது வந்து அவங்களோட இப்போ அந்த வார்த்தையை சொல்றதுக்கும் இந்த ரைடுக்கும் சம்பந்தம் இருக்குமோ அப்படிங்கிற நம்ம சிந்தனை வருது. இந்த ரைடு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தினகரன் பத்திரிகை, தினமலர் பத்திரிகைலாம் இந்த வார்த்தைகள் 50% இடங்கள், 50 இடங்களுக்கு மேலே ரைடு, பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, நாம் தமிழர் கட்சி அப்படி இப்படின்னு போட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சராக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அமைச்சராக இருக்கிற எல் முருகன் பேசுறாங்க, அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள், தீவிரவாத நடவடிக்கை உட்பட்டு இருக்கிறார்கள். இன்னும் என்னைய சொல்லலை, நாங்கள் தீவிரவாத நடவடிக்கை உட்பட்டு இருக்கோம், அவங்க நாங்கள் நடந்திருக்கோம்னு என்னைய சொல்லலை, ஆனால் அவர் சொல்லிட்டார்.
ஆனால் இது மூலம் அம்பலமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதே போல ஹெச் ராஜா, பாரதிய ஜனதா கட்சி ஹெச் ராஜா சொல்றாரு, நாட்டை துண்டாக்குற வேலையில் ஈடுபடுகிற நாம் தமிழர் கட்சிகள் தடை செய்யப்படுவார்கள், அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது என்னைய பார்த்தீங்கன்னா 100% வழக்கில் 98% சக்சஸ் ரேட்டு, அந்த 2% அந்த நாம் தமிழர் கட்சி. அவருக்கு நான் சொல்றேன், இந்த இடத்துல ஒரு 2% ஃபெயிலியர் சொல்றாங்களா, அந்த 2ல இந்த வழக்கை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது திட்டமிட்ட சதிதான். நாம் தமிழரை இந்த மண்ணிலிருந்து அகற்றுவதற்கும் நாம் தமிழரோட வளர்ச்சியை தடுப்பதற்குமான ஒரு திட்டமிட்ட பாரதிய ஜனதா கட்சியோட மூளை தான். இதை திமுக மற்ற கட்சிகளும் வேடிக்கை பார்க்குது. நமக்கு வழி இல்லைல்ல, அவனுக்கு தான் அடிக்கிறான், ஏன்னா அவனுக்கு என்னால் அடி இருக்குல்ல, அதனால வேடிக்கை பார்க்குறான்.
இப்போ ரீசெண்டாக ஒரு இன்னொரு நியூஸும் வந்து போயிட்டுருக்கு. நாம் தமிழர் கட்சியை வந்து உடைப்பதற்கு saattai duraimurugan தலைமையில் வந்து ஒரு குழுவினர் செயல்பட்டு இருக்காங்க. ஸோ அப்படி எதுவும் திட்டம் இருக்குது அப்படிங்கிற ரீதியெல்லாம் ஒரு செய்தி போகுது. அது அந்த தகவல் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இது அதை போட்டதுமே அந்த பத்திரிகை தான். அது என்னன்னா எங்களுக்குள்ளே ஒரு முரண்பாடை ஏற்படுத்துறதுக்காக பண்ணுறது. இந்த சூழலை பயன்படுத்தி ஒருத்தர் மேலே ஒரு குற்றம் சாட்டி அதுக்குள்ளே ஏதாவது சொல்லுவாங்க, ரெண்டு ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே ஒரு சண்டை இழுத்து விட பார்த்து பத்திரிகையாக போடுற செய்தியை வழியாக நான் கேட்குறேன் அண்ணன் துறை
இல்லை, ஏற்கனவே 2 முறை வந்து seeman அவர்களே வந்து saattai duraimurugan மீது ஒரு ஒழுங்கு நடவடிக்கையெல்லாம் எடுத்தார் தானே.
அந்த ஒழுங்கு நடவடிக்கை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேடையில் ஒரு தவறான வார்த்தையை பேசிட்டாங்க. அதாவது தவறான வார்த்தைனா கெட்ட வார்த்தை கிடையாது. அரசியல் கட்சி இந்த அரசியல் கட்சியை விமர்சிக்க வேண்டாம், அவங்கள நீ வா போன்னு ஒருமையில பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தை பிரயோகத்துக்காக அண்ணன் வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு இருக்கிறாருன்னா, அவர் கட்சியே உடைச்சு தனியாக கட்சியை தலைமையை கைப்பற்ற அளவுக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன், எங்கள் அண்ணன் seeman அவர்கள் கட்சியை கண்காணிக்காமல் இருக்காங்களா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அந்த செய்தியின் மூலமாக?
அப்போ இது என்னன்னா வெளியிலேருந்து வைக்கப்படுற, எங்களை பிரிக்க முடியலை, எங்களை உடைக்க முடியல, எங்களுக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை. அப்படி இருந்தால் அது எங்கள் கஷ்டம். நான் என்ன சொல்ல வரேன், இது தினகரனுக்கு என்ன கவலை? தினகரன் நீங்கள் ஏன் இதை திருப்பி நான் கேட்குறேன்னா, முதல் நாள் 2ஆம் தேதி சோதனை நடக்குது, 3ஆம் தேதி காலையில் தினகரனில் இந்த செய்தி வந்துருச்சு, துண்டா எல்லாத்தையும் போட்டாச்சு, எல்லாரும் வீடுகளையும் சோதனை இதெல்லாம் போட்டு, திருப்பி அதில் இருக்கக்கூடிய துரைமுருகன் பார்ட்டை மட்டும் கட் பண்ணி ஒரு அரைப்பக்க செய்தியாக மறுபடியும் 5ஆம் தேதி வெளியிடுது தினகரன். இதே செய்தி 3ஆம் தேதி போட்டாச்சு, உள்ள பேப்பர் தினகரனில் போட்டாங்க. மறுபடியும் போட வேண்டிய சூட்சம் யார் சொன்னது உங்களுக்கு? இது எங்கள் துரைமுருகன் மாநிலம் சொன்னால் அங்கள் கலாநிதிக்கு நன்றி என்னை விளம்பரப்படுத்துனதுக்கு அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போகணுமே ஒழிய, இது உங்களுக்கு நாம் தமிழரில் இருக்க சிக்கல் உங்களுக்கு என்ன வேண்டி கிடக்கு? இல்லை சிக்கல் இருக்கணுமா இருக்கக்கூடாது, இல்லை இருக்கணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? அப்போ இந்த என்ஐஏ பரிசோதனையை வச்சு கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தையோ இல்லை இதன் மூலமாக ஒரு குளிர் காயலான்னு நினைக்கிற கும்பல் அந்த வேலையை செய்கிறாங்க. இல்லை நாம் தமிழர் இந்த புகார் வரல.
இல்லை, தினமலருடைய பேப்பர் கட்டை வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் சவுக்கு சங்கர் அவர்களோட போட்டிருந்தாரு, பார்த்துருப்பீங்க.
சவுக்கு சங்கரன் சொல்லிட்டா எல்லாமே சரியாயிருமா? இல்லை, எனக்கு இது புரியல. நான் எது கேட்குறேன்னா, சவுக்கு சங்கரன் 1000 கருத்து சொல்கிறாங்க, ஒன்று நான் சரியும் இருக்கும், ஒன்று தப்பு இருக்கும். இல்லை அண்ணனுமே அந்த பத்திரிகை விளம்பரத்தை பார்த்துட்டு ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு பேசியிருக்கலாம். அவர் நாம் தமிழர் கட்சியில் இல்லையே. நான் மறுபடியும் சொல்றேன், சவுக்கு சங்கரன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்களா? நாம் தமிழர் கட்சியில் இருக்க ஒருத்தர் சொல்லி தான் நியாயம் உண்டு. ஒரு மாநில பொறுப்பாளர், ஒரு மண்டல பொறுப்பாளர் சொன்னால் பாருங்க, அவர் உங்கள் நீங்கள் விடுங்க, பத்திரிகை விடுங்க, உங்களால் சொல்கிறாருல அப்படின்னு கேட்கலாம். சவுக்கு சங்கரன் நாம் தமிழர் கட்சி கிடையாது, அவர் ஒரு யூடியூபர். அவங்கவுங்க கருத்துக்களை பேசியிருக்காங்க. அது சரி தப்பெல்லாம் அவங்க அது பிரச்சனை. அதுக்கு ஒன்றும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பெடுக்கணும்னு அவசியம் இல்லை, துரைமுருகன் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எங்களை போன்ற பொறுப்பாளர்கள் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சில வருடங்களுக்கு முன்பு இந்திய இறையாண்மைக்கு எதிராக seeman அவர்கள் வந்து சேலத்தில் பேசினார் அப்படிங்கிறத காரணத்துக்காக ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டது. இப்போ சேலம் கோர்ட்டில் நேற்று உங்களுடைய கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து ஆஜராகியிருக்கிறார். ஸோ இந்த வழக்கு என்ன போயிட்டு இருக்குது?
இது சில வருடங்கள் முன், அதுக்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்பு அந்த வழக்கு பதிவு செய்யப்படுது, அந்த வழக்கு உடைபெற்றிருக்கு. இது மாதிரி அப்பப்போ அண்ணன் மேலே போடுறது வழக்கம். அதனால் இதை வழக்கை நாங்கள் பெருசாக பார்க்கலாம். என்ன காரணம்னா, இந்த அரசியலில் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு அரசியல் தத்துவத்தை எடுத்துகிட்டு வந்து
இந்த நெய்தல் படைக்கு வந்து நான் துப்பாக்கி கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்கிறது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஆயுத குழுவை வந்து தயார் செய்தது தானே.
இந்த இருண்டவங்க அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்கல்ல, கண்ணை மூடிட்டா போனால் என்ன செய்யுமா, உலகம் இருட்டாக இருக்குமா, அது மாதிரி இது உங்களோட பார்வை. என்ன காரணம் அப்படின்னு சொல்ல வரேன்னா, இப்போ இந்த எண்ணெயே குற்றச்சாட்டுக்கு வந்ததுக்கும் அந்த வழக்கு இவ்வளோ நாள் அந்த வழக்கு வச்சு இப்படி யாருமே சொல்லலையே. இந்த வழக்கு எப்போ போடப்பட்டது? சில ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ யாருமே இது என்னையே இவர் வந்து ஆயுத குழுவை ஆதரவிக்கான்னு சொல்லவே இல்லை. இப்போ என்னையே வந்ததுனால அவர் நெய்தல் படையை எடுப்பேன்னு முந்தானத்து 2ஆம் தேதி தான் சொன்னாரா? இல்லை என்னைய வந்தவொடனே இல்லையா? நெய்தல் படையை எடுத்து துப்பாக்கி, நான் கேட்குறேன், ஒரு அரசியல், இந்த அரசியல் விடுங்க, ஒரு அரசாங்கம் ஒரு படையை உருவாக்குது, அந்த படைக்கு என்ன தேவை கொடுக்குமா? போலீஸ் துப்பாக்கி வச்சிருக்காங்களா இல்லையா?
காவல்துறைக்கு துப்பாக்கி கொடுக்க சரிங்களே தப்புங்கிறீங்களா?
காவல்துறைக்கு கூட அவங்க வந்து நாட்டை பாதுகாக்கிறாங்க, ஒரு சட்டம் ஒழுங்கு நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்காக பாதுகாக்கிறாங்க.
காவல்துறைக்கு நெய்தல் படை ஏன் அமைப்பேன்னு சொன்னார் seeman அவர்கள். நான் ஆட்சிக்கு வந்துட்டா நெய்தல் படை அமைப்பேன். ஏன் அமைப்பேன்னா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு எல்லை கடற்கரையோரத்தில் கட்சித்தீவுக்காக பலமுறை மீனவர்கள் சுடப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க, வலைகள் அடுக்கப்படுறாங்க, கைது செய்யப்படுறாங்க. அங்கே எல்லைன்னு ஒன்று வரையறுக்கப்படாதவையில் இருக்கிற போது கடலோர காவல்படை என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இந்திய அரசு வந்து சம்பளம் நம்மளும் கொடுக்குறோம், வரிப்பணம் கொடுக்குறோம். ஆனால் கடலோர காவல்படைன்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஒரு முறை கூட எல்லை தாண்டி வந்ததா சிங்கள மீனவனை கைது செய்யலை, இலங்கைக்காரன் யாரையுமே கைது செய்யலை. நம்மளை தொடர்ச்சியாக கைது பேசிட்டு இருக்க இந்த நேரம் கூட யாரும் கைது செய்யப்பட்டாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ தமிழ்நா நம்ம ஒருவேளை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சா, அண்ணன் seeman முதலமைச்சர் ஆயிட்டா, நான் ஆயிட்டா அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி ஆயிட்டா அவங்க என்னத்தை வேடிக்கை பார்க்கறது, அவங்க எங்களை பாதுகாப்பாரு. நானே நெய்தல் படைன்னு ஒன்று அமைப்பேன், சிறப்பு படை நெய்தல் படை. அதுக்கு நான் துப்பாக்கி கொடுத்து கடற்கரையில் நிப்பாட்டு. ஒரு முதலமைச்சர் நெய்தல் படை அமைச்சு துப்பாக்கி கொடுத்தா நீங்கள் எதிர்த்துருவீங்களா? அதை மாட்டேன்னு சொல்லுவீங்களா? அது தீவிரவாதம்னு சொல்லுவீங்களா? அது ஆயுத குழுன்னு சொல்லுவீங்களா? இது என்ன அது மேடையில் அவர் இது எப்படின்னா, நம்ம ஒரு மணி நேரம் பேசிட்டு ஒரு சின்ன பிட்டை எடுத்து போட்டு இது நீங்களே என்ன செய்வீங்க, ஐயோ அப்படி இல்லை நாங்கள் ஒரு மணி நேரம் பேசியிருக்கோம், அது மாதிரி வேணா உங்களுக்கு அந்த முழு வீடியோ தான் எடுத்து காட்டணும். இது அரசு அமைப்பாக, அரசியலிருந்து அரசு அமைப்பாக மாறிட்டா அந்த மக்களை பாதுகாக்க நான் என்ன செய்வேன்னு அண்ணன் பேசினது. இதுக்கும் ஆயுதக்குழுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுற விவகாரம்.
ஓகே. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் வீடுகளில் நடந்த இந்த என்ஐஏ சோதனை என்பது வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் அதில் மோசமான ஒரு விளைவுகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற ரீதியெலாம் வந்து மாரிதாஸ் அவர்கள் வந்து ஒரு வீடியோலாம் போட்டிருந்தார். கண்டிப்பாக அதை பார்த்துறீங்க. ஸோ அவருக்கு உங்கள் பதில் என்ன?
நீதிமன்றத்தில் சந்திக்கலாம். அது கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அப்படியெல்லாம் சாதாரண விட்டுற முடியாது. ஏன்னா நடந்தது நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு மாரிதாஸ் நீதிமன்றத்தில் பார்ப்போம். ரொம்ப சங்கடப்படுவீங்க, பின்விளைவுகள் ரொம்ப இதாக இருக்கும். எல்லாரும் நேரம் மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படியெல்லாம் கடந்து போயிடாது. நீங்கள் பாட்டு போர்டில் வச்சு எழுதிக்கிட்டு இருந்தால் பாடம் படிக்கிறதுக்கு 1 2 பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சி உண்மையை சொல்ல வேண்டியிருக்கும். எத்தனை வீட்டில் சோதனை பண்ணாங்க, என்ன கண்டுபிடிச்சாங்க, நீங்கள் யூடியூப்பில் பேசியிருக்கீங்களே, அதுக்கான பின்விளைகள் மோசமாக தான் இருக்கும். அவருக்கே புரிஞ்சிருக்கு, இதெல்லாம் பேசிட்டோம்னா பின்விளைவு மோசமாக இருக்குமே, நாம் தமிழர் கட்சிக்காரங்களே விட மாட்டாங்களே அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அதை தான் அவரே சொல்லியிருக்காரு அந்த காணொலியில். அதவே நம்ம அவருக்கு பதிலாக சொல்கிறோம், மோசமாக தான் இருக்கும், நீதிமன்றத்தை சந்திக்கலாம்,
இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறாரு. ஸோ seeman அவர்களும் வரவேற்று பேசியிருக்கிறார். ஆரம்பிக்கும் போது எல்லாமே வந்து நல்லதாக தான் இருக்கும், ஆனால் அதை வழி நடத்துறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருடக்கணக்காக ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடர்பாடுகள் வந்து அதை தாங்கக்கூடிய பக்குவம்லாம் வேணும் அப்படிங்கிறதுலாம் சொல்லியிருக்காரு. ஒருவேளை எதிர்காலத்தில் விஜய் அவர்களும் உங்கள் கட்சியும் வந்து கூட்டணி எதுவும் வைக்க அப்படிதான் வாய்ப்பு இருக்கா?
எதிர்காலத்தில் பார்க்கலாம். இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காரு, வந்திருக்காரு, வரட்டும். எதிர்காலத்தில் என்ன நடக்குன்னு அந்த தேர்தலில் அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. 26ல் என்ன நிலைப்பாடு, 31ல் என்ன நிலைப்பாடுங்கிறத பொறுத்து நம்ம பேசலாம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை வந்து மிக்க நன்றி சார்.
வணக்கம்.